சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. நண்பர்களே, ஆதிரா முல்லை அவர்கள் நாளைக்கு தான் முடிப்பார் என்று நினைத்தேன். பரவாயில்லை, இன்றே முடித்து விட்டார். தேக்கி எப்பொழுதுமே தவறான கருத்தை எல்லாம் செய்ய மாட்டார், தவறான வேலையும் செய்ய மாட்டார். ஆனால் இன்னைக்கு ஒரு தவறு செய்துட்டார். ஆதிரா முல்லையே சிறப்புரை ஆற்றியிருக்கலாம். அவர்கள் ஆற்றியதே சிறப்புரை தானே, இதற்கு மேல் இன்னொரு சிறப்புரை வேண்டுமா என்று கேட்டால், ஒரு சுவையான இனிப்பை செய்துவிட்டு அதன் மீது சில நட்ஸ் அலங்காரம் செய்வார்களே, அந்த நட்ஸ் அலங்காரத்திற்காக அடியேன் வந்திருக்கிறேன், அவ்வளவுதான். இந்த அரங்கம் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் கலந்த ஒரு அரங்கமாக என்னுடைய உள்ளத்தில் தெரிகிறது. நண்பர்களே, பன்னிரண்டு லட்சத்து எண்பதாயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்று நூல்கள் connemara நூலகத்தில் இருக்கிறதாம். கிட்டத்தட்ட பனிரெண்டு படைப்பாளர்கள், பனிரெண்டாயிரம் படைப்பாளர்களை கடந்து உள்ள நம்ம உட்கார்ந்துருக்கோம். இங்க உட்கார்ந்துருக்கவங்க எல்லாருமே படைப்பாளர்கள். ஒரு அற்புதமான நூலை பற்றிய அரங்கத்தை நாம் இங்கே வடிவமைத்திருக்கிறோம். நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் லண்டன் மாநகரம் சென்றிருந்த போது மூன்று மாத காலம் லண்டனில் தங்கியிருந்தேன். நான் லண்டனை விட்டு வெளியே வருகிற போதுதான் கொரோனா வந்துவிட்டது. நண்பர் சொன்னார், உலக நீங்கள் செல்வதால் வருந்திய லண்டன் மாநகரம் நுண்ணுயிரால் ஆட்கொள்ளப்பட்டது என்ற. நான் தான் கடைசி பயணி, நான் வெளியே வருகிறேன் கேட்ட மூட்டான். அதிலிருந்து லண்டன் மாநகரம் மூன்று ஆண்டுகள் திறக்கவே இல்லை, மூடப்பட்டது. மூன்று மாத காலம் நான் லண்டனில் தங்கியிருந்த போது என் மனம் மிகவும் ஒன்றை நினைத்து வருத்தப்பட்டது. வாசிப்பவர்களும் படைப்பாளர்களும் தெய்வமாக கருதப்படுகிறார்கள் லண்டன் மாநகரில். வாசிப்பவரும் படைப்பாளரும் தெய்வமாக கருதப்படுகிறார்கள் லண்டன் மாநகரில். ஆனால் வாசிப்போர் குறைந்து வருகிற காலகட்டத்தில் படைப்பாளர்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறார்கள் இன்று. எனினும் நூல்கள் கூட களவாடப்படுகிறது. இதே connemara நூலகத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் பல நூல்கள் களவாடப்பட்டது. ஆனால் அது ஒரு துறை களவு செய்ய வந்த கயவன் கூட ஒரு துறையில் கை வைக்கவில்லை. அந்த துறைதான் வாழ்க்கை வரலாறு. ஆனா அதுல கை வைக்கிறதுக்கு கூட ஒரு தைரியம் இருக்கணும். roosevelt மாதிரியான அறிஞர்கள் வாழ்க்கை வரலாறு புத்தகமானால் கயவன் எப்படி அதை தொட முடியும்? தொட முடியல.
இந்த அரங்கம் ஒரு கனமான அரங்கம் என்று நான் சொன்னேன். ஏர்வாடியார் யார் இவர்? இவர் ஒரு மார்வாடி. இவர் உள்ளத்தில் இதயத்தை அடகு வைத்தவனெல்லாம் மீட்டவே முடியாமல் மூழ்கியே போய்விட்டது அவன் இதயங்கள். அதனால் இவர் ஒரு மார்வாடி என்று சொல்லலாம். தன்மை, இனிமை, பொறுமை, அருமை, சிறுமை இல்லா மனம், இதுதான் ஏர்வாடியார். அவர் வந்து என்ன பேர் பாருங்களேன், மெய் roosevelt. நம்ம போய் roosevelt ஒருத்தன் இருப்பானா? இந்த உடலே மெய் தானே, ஒரு நாள் பொய்யாக போக போகிறது, அதனால் இருக்கும் வரை மெய் மெய் என்று சொல்லுவோம் என்கிறார் தாயுமானவர். மெய் roosevelt, அது என்ன மெய் roosevelt பெயர் எப்படி வச்சிருக்காங்க பாத்தீங்களா பெற்றோர், இல்லைங்களா? இந்த மெய் ரூஸ்வெல்ட்டை புரட்டுகிற போது, இந்த புத்தகத்தை புரட்டுகிற போது வெறும் விரல்கள் இந்த புத்தகத்தை புரட்டவில்லை. விரல்களால் புரட்டப்படுவதல்ல புத்தகம். எது நம்மை புரட்டி கீழே தள்ளுகிறதோ அதுவே புத்தகம். புடிச்சு கீழே தள்ளிடுச்சு இந்த புத்தகம். இந்த அரங்கம் ஒரு கனமான அரங்கம் என்று நான் சொன்னேன். காரணம், மனிதர்கள் உள்ளத்தை நேசிக்கிற ஒரு கல்வியாளர் அமுதா பாலகிருஷ்ணன் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கிறார். திருக்குறளுக்கு தெளிவுரை எழுதிய பேராசிரியர் கௌரி அமர்ந்திருக்கிறார். அடுத்தவருடைய இலக்கிய முகம் எப்படி இருக்கிறது என்பதை தன் சொந்த முகமாக பார்க்கிற எங்கள் ஊர் கோபிநாத் இருக்கிறார். நம்ம ஊர் கோபிநாத் வந்து இது போல ஒரு இவரை போல ஒரு நல்ல மனிதர்லாம் நீ பார்க்க முடியாதுங்க சொசைட்டில, சமுதாயத்துல கிடையவே கிடையாது. உயர்ந்த மனிதர், உயரத்தால் உயர்ந்த மனிதர் அல்ல, உள்ளத்தால் உயர்ந்த மனிதர். எத்தனை ஆங்கிள் இருந்து புகைப்படம் எடுப்பா தெரியுமா? ஒண்ணு தெரியாது அவங்க அழகா இருக்க மாட்டாங்களான்னு அப்படி எடுப்பார். அப்படி ஒரு புகைப்பட வல்லுநர் எங்க ஐயா திருக்குறள் பத்மநாபன். அகவை என்பது திருக்குறள் பத்மநாபனுடைய குரல் வளம் இருக்கு பாருங்களேன். அந்த குரல் வளத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அதான் டி ஆர் மகாலிங்கம் பேத்தியா உட்காந்து கேட்கறாங்க இல்லையா? எவ்வளவு பெரிய செய்தி. எங்கள் மக்கள் தொலைக்காட்சியின் மூலமாக உலக உள்ளங்களை கொள்ளை கொண்ட அம்மையார் லதா அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். இங்க ஏர்வாடியார் முன்னிலையில் மெய் roosevelt அவர்களின் வாழ்க்கை சரித்திரம் குறித்து நான் எத்தனையோ வாழ்க்கை சரித்திரம் படிச்சிருக்கேங்க. இது வரைக்கும் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட பயோகிராபி நூல்கள் நான் படிச்சிருக்கேன். கயவனால் கூட களவடப்பட முடியாத துறை இந்த பயோகிராபி என்று நான் சொன்னேன். இந்த துறையிலே இவர் நடுவூர் சிவா கிடையாதுங்க, இவர் எவரெஸ்ட் சிவா. இவர் இவரை எந்த நடுவூர்ல கொண்டு போய் வைக்கிறதுன்னு நினைக்கிறீங்க? இவர் இருக்கிற இடமே சிகரம் தொட்ட ஒரு மாபெரும் கைலாய மலை போல் தெரிகிறது அவருடைய எழுத்து. ஒருவேளை மெய் roosevelt வாழ்க்கை சரித்திரம் என்பதால் இவருக்கு அந்த ஆற்றல் வந்துதா, அந்த பலம் வந்துதான் தெரியல. வாழ்க்கை சரித்திரம் நூல்ல ரெண்டு கஷ்டம் இருக்குங்க. ஒண்ணு வந்து அவரா எழுதுவது, நினைவாற்றல்களோடு வைத்து எழுதுவது. அதுல ரெண்டு பேர் தான் வெற்றி அடைஞ்சாங்க எனக்கு தெரிஞ்சு. ஒருத்தர் யாருன்னா, ஆடு மாடுகள் மேய்ப்பதில் தொடங்கி அண்ணா பல்கலைக்கழகம் தாண்டி என்று தன் சுயசரிதத்தை டாக்டர் வாசி குழந்தைசாமி எழுதினார். மூன்று முறை அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக, த்ரீ டேர்ம்ஸ் துணைவேந்தராக இருந்தவர். நீங்க துணைவேந்தர் அப்படின்னாலே மூணு வருஷம் அவங்க வாழறதே பெரிய விஷயமா இருக்குது. மூன்று ஆண்டுகளுக்குள்ள அவங்க எந்த முற்றத்திற்கும் வராதவங்களா இருக்கணும் இல்லைங்களா? எந்த கரைபடியாத கரமா இருக்கணும். இன்னைக்கு துணைவேந்தரே இல்லாத பல்கலைக்கழகம்லாம் தவிக்குது. துணைவேந்தரே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு தமிழகத்துல நடந்த பெரிய குறைனா roosevelt மாதிரி போன்றவர்கள் துணைவேந்தரா இருக்கணும். நல்லா கைதட்டுங்க, துணைவேந்தரா இருக்கணும். அவரோட ஒரு ரெண்டு நாள் கூட பயணம் செஞ்சு பாருங்களேன், ஒரு நூறு பேர் வணக்கம் சொல்லுவாங்க. ஒரு அரை மணி நேரம் அவரோட இருந்து பாருங்களேன், ஒரு நாலு பேர், ஐயா உங்களால் தான் நான் இப்படி இந்த நிலையில இருக்கேன், ஐயா நீங்க எனக்கு இதை செஞ்சீங்க, ஐயா எனக்கு அதை செஞ்சீங்க என்று அவரால் பயனடைந்தவர்கள், ஏணி மேல் ஏணி வைத்து ஏறி சென்ற பயனடைந்தவர்கள் அவரிடத்துல சொல்லுகிற போது இவர் ஏணி கீழே நிற்கிறார். ஏறி போனவங்களாம் எங்கேயோ போயிட்டாங்க, எந்த இடத்துக்கோ போயிட்டாங்க. எங்க அமுதா பாலகிருஷ்ணன் பட்டுக்கோட்டையில் பத்து மணி நேரம் ஒரு நூல் எழுதினார். அந்த நூலை படிச்சுட்டு கீழே வச்சதும் இவர் பத்து மணி நேரம் நூலு அவர் சுற்றுப்பயணம் செய்தார், பயண நூல் அது. ஆனா நான் அதை வந்து ஒன் ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல படிச்சுட்டேன். ஒரு மணி நேரமும் இருபது மணி துளிகள் படிச்சு முடிச்சிட்டேன். ஆனா அந்த நூலை படிச்சு முடிச்சிட்டு ஒரு வார காலம் என் சிந்தனை பட்டுக்கோட்டைக்குள்ளேயே இருந்தது. அதுதான் எழுத்தாளருடைய வெற்றி, அதுதான் எழுத்தாளருடைய வெற்றி. நடுவூர் சிவா மிகப்பெரிய காரியம் பண்ணிட்டு ரொம்ப எளிமையா சின்ன பிள்ளை போல பிளஸ் டூ படிக்கிற பையன் போல உட்காந்துருக்காரு. என்னோட காலையில லிப்ட்ல வந்தார். நான் சொன்னேன், சிவா நான் இப்ப சிவான்னு எனக்கு தெரியாது அப்போ, சிவா நான் லிப்ட்ல எல்லாம் இங்க வர்றதில்லை சிவா, ஏன்னா லிப்ட் மேல என்ன கூப்பிடுவார், சீக்கிரம் வாங்க மேல போயிடலான்னு. நான் மேல போக கூடாதுன்னு படிக்கட்டுல வரேங்க அப்படின்னு நான் நகைச்சுவையா சொல்லுவேன் அப்படின்னு. அப்ப கூட இவர் நடுவூர் சிவா என்னோட லிப்ட்ல வராருன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த நூலை படிச்ச போது நான் எத்தனை மணி நேரம் சிரித்திருப்பேன்னு எனக்கு தான் தெரியும். எவ்வளவு நகைச்சுவை, அற்புதமா நகைச்சுவை. ஒருவர் சொல்ல ரொம்ப கஷ்டங்க பயோகிராபி. உங்க செல் தொலைபேசியெல்லாம் கொஞ்சம் நினைவிழந்த நிலையில் வைங்க.
அது பாட்டு கூட கூட அடிச்சுக்கிட்டே இருக்கு. நமக்கு தான் அடிக்க நிறைய பேர் இருக்காங்க, நீங்க வேற ஏன் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க? அதை கொஞ்சம் நினைவிழந்த நிலையில் வச்சுட்டு நினைவோடு இந்த உரையை கேளுங்க. இன்னைக்கு எல்லா வசதி இருக்குது, ட்விட்டர் இருக்கு, கணிப்பொறி இருக்கு, செல்பேசி இருக்கு, மெயில் ஐடி இருக்கு. காய்கறி கடைக்காரன் கூட ப்ளீஸ் கான்டாக்ட் my mail ஐடின்றான். நான் கத்திரிக்காய் கொடுக்கறதுக்கு கொடுக்குறான். கூகுள் பே இருக்கு, செருப்பு தைக்கிறவன் கூகுள் பே வச்சிருக்கான். இந்த மாதிரி இவ்வளவு வளர்ந்து போன நாட்டுல எதை வேணாலும் ரெக்கார்ட் பண்ணி வைக்கலாம். ஆனா பட்டுக்கோட்டையாருடைய சிந்தனைகளை உள்வாங்கி பட்டுக்கோட்டையில் ஒரு மெய் roosevelt இவ்வளவு கருத்துக்களை சிந்தனையில் தேக்கி இன்னொருவருடைய உள்ளத்தில் இறக்கி அந்த இன்னொருவர் அதை வாங்கி எழுதுகோலில் அதை ப்ரொடியூஸ் பண்றாருன்னா ஐயோ, சாதாரண பணி கிடையாது, சாதாரண பணி கிடையாது.